பயந்து ஓடிய முதலமைச்சர் மு.க. Stalin அந்த மோடியே வந்தாலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு பொது வெளியில பத்திரிகையாளர்கள் சந்திப்புல modi அவரை கடுமையா விமர்சனம் செஞ்சு தற்போது udhayanidhi துணை முதலமைச்சராக இருக்கிற udhayanidhi Stalin அவர்கள் கடுமையான வார்த்தைகள் கொண்டு நேற்று பேசியிருக்காரு. அதாவது நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. Stalin அவர் தற்போது தமிழ்நாட்டில் இல்ல, டெல்லியில இருக்காரு. டெல்லியில நடக்கிற நிதி ஆயோக் மாநாட்டுக்கு பங்கு பெறறதுக்காக முதல்வர் அவர் போயிருக்காரு. இப்படி இருக்க கடந்த 3 வருஷமா இந்த மாநாட்டுக்கு Stalin அவர்களை அழைச்சிருந்தும் அவர் போல. ஆனா இந்த வருஷம் இந்த நிதி ஆயோக் மாநாட்டுக்கு Stalin அவர்கள் போயிருக்காரு. சோ இதை பத்தி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி இன்னும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, Ed raid தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு பயந்து தான் Stalin அவர்கள் அதுல இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் டெல்லிக்கு விரைந்து போயிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இந்த குற்றச்சாட்டை Stalin அவருக்கு எதிராக பதிவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சோ இதே கேள்வியை தான் நேற்று துணை முதல்வர், மிகப்பெரிய பதவியில் இருக்க துணை முதல்வர் அவர்கிட்ட இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி முதல்வர் டெல்லிக்கு போனதுக்கு பின்னணி இடி ரெய்டுக்கு பயந்துதான் முதல்வர் அவர்கள் டெல்லி பயணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் பண்றதா udhayanidhi அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் அங்க இருந்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நான் இப்ப மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பல வாட்டி சொல்லியிருக்கேன், நான் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், அந்த மோடிக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சகஜமா modi அவரை விமர்சனம் செஞ்சு இந்த கடுமையான வார்த்தைகளோட அவர் பயன்படுத்தி பேசியிருக்காரு. சோ இந்த வீடியோ தற்போது பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. udhayanidhi அவர் துணை முதல்வர் பதவியில் இருந்துகிட்டு எப்படி ஒரு நாட்டின் பிரதமரை இந்த அளவுக்கு ஒரு தைரியமா தெனாவட்டா விமர்சனம் செஞ்சு பேச முடியுது அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தற்போது தமிழக மக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. சோ அந்த வீடியோவை ஒரு நொடி இங்க நீங்களே பாத்துருங்க.
முதலமைச்சர் வந்து தன்னுடைய இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
தொடர்ச்சியா 3 ஆண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க.
என்ன ரேட்டு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
ED.
இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம், தொடர்ந்து எங்களை குரல் போட்டுதான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்க யாருக்கும் அடிபணியவும் தேவையில்லை, பயப்படுறதுக்கும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம்.
ஸோ அந்த வகையில் ரதீஷ் அவர் மட்டும் சிக்கினார்னா நிச்சயமா எந்த நேரத்தில் வேணாலும் udhayanidhi Stalin அவர்கள் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட பரபரப்பான அதிர்ச்சிகரமான சூழ்நிலையிலேயே udhayanidhi நாட்டின் பிரதமர் நரேந்திர modi அவரையே இந்த அளவுக்கு modi அவர் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தைரியமா விமர்சனம் பண்ணி பேசுறாரு அப்படின்னா நிச்சயமா udhayanidhi அவர் சிறைக்கு செல்வது 100% கிடையாது, அதுக்கும் மேல உறுதி செய்யப்பட்டிருக்கு. udhayanidhi நிச்சயமா அவர் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே கடுமையா udhayanidhi அவருடைய இந்த ஸ்பீச்சுக்கு எதிர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சோ udhayanidhi அவருடைய இந்த பேச்சை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.